ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பழைய வீட்டில் உள்ள கிச்சனில் என்ன இருக்கும் தெரியுமா? அதுக்கு பின்பக்கம் வாசல் உண்டு. அப்போ அதை ஒட்டி ஒரு மூணு படி இருக்கும். அப்போ காலையில் எழும்புனோன்னோ இல்லைன்னா அடுக்கலையிலேருந்து என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் எல்லாருமே அதை சுற்றி சுற்றி தான் இருப்பாங்க பார்த்துருங்க. அந்த ஸ்லாப்பில் இருப்பாங்க, இல்லைன்னா அந்த படியில் உட்காந்துருந்து ஏதாவது கதை பேசுறது, இல்லை சும்மாவே இருந்தாலும் அங்கே தான் இருப்பாங்க. கிச்சனில் நான் இருக்கேன்னா வீட்டில் ஆட்கள் இருந்ததுன்னா அவங்க எல்லாருமே அதை சுற்றி சுற்றி தான் இருப்பாங்க. அப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படி வெளியில் உட்காந்துருந்து வாய் பார்த்து நான் வேலை செய்த பார்த்துட்டு கதை விடுறதுக்குன்னு இடம் கிடையாது. அப்போ இருக்குது எதுன்னு சொல்லி பார்த்தேன்னா இந்த கிச்சன் ஸ்லாப்பு தான். அது கொஞ்சம் நீளமாக அந்த எல் ஷேப்பில் அப்படியே நிறைஞ்சி வருமா. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் எழும்புனோடனே எல்லாரும் அதில் தான் வந்து இருந்து நான் வேலை செய்து அப்படி பார்த்துட்டே இருப்பாங்க. ஏதாவது கதை விடுவாங்க, இல்லைன்னா என் மூஞ்சியே ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்க்க அப்படி போவாங்க. ஸ்டார்னா வந்தால் அந்த ஜன்னல் இருக்குது தெரியுமா, அதில் ரெண்டு சைடில் நின்று அங்கடி சத்தம் போட்டு ஏதாவது விளையாடிட்டு அவ பாட்டுக்கு இருப்பா பார்த்துருங்க. எங்கள் வீட்டுக்கு யாராவது வந்தால் கூட அவங்களுமே இந்த கிச்சன் ஸ்லாப்பு கிட்ட தான் நின்று கதை பேசுறது. ஒன்று அதில் சாஞ்சிருப்பாங்க, இல்லை அதில் உட்காந்துருந்து கதை பேசுறது. இது வந்து ஒரு மீட்டிங் பாயிண்ட் மாதிரி. ஏன்னா நான் எங்கே இருக்கேனோ அங்கே தான் என் மொத்த குடும்பமே இருக்கும். அதை வந்து அப்படியே பழகிட்டு பார்த்துருங்க. அதனால தான் நான் கிச்சன் ஸ்லாப்பை எப்போவுமே ஈரம் இல்லாமல் நிறைய பொருட்கள் அடுக்கி வைக்காமல் ஓரளவுக்கு கிச்சன் எப்போவுமே இப்படி இருக்கிறதுக்கு காரணம் அதான். ஏன்னா வரவங்க நேராக இதில் தான் வந்து உட்காந்து கதை பேசுவோம்.